அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஹலோ போலீஸு, நானும் ஒரு யூடியூபர் தான். ஏன் உன்னை பார்த்தா யூடியூபர் மாதிரி தெரியலையே, யூடியூப் பார்க்குற மாதிரிலே தெரியுது. ஆஹா, ஓ போலீஸு நம்புயா, ஆனால் இது வரைக்கும் எந்த போலீஸும் வந்து என்னை பிடிக்கலையா. சொன்னா கேளு, நீயாவது பிடிச்சிட்டு போ. ஏ என்னென்ன புல்ல பிடிக்கவும் நினச்சே ஒன்று பிடிச்சிட்டு போகிறதுக்கு? என்னது புல்ல பிடிக்கிறவனா? ஏன் போலீஸு என்னை பார்த்தா என்ன குழந்த மாதிரி தெரியுதா? கெஞ்சி கேட்டுக்கிறையா, பிடிச்சிட்டு போயா. ஏ நீ ஏதாவது ஏடாகூடமாக போட்டு அது பிரச்சனையானாதான் உன்னை வந்து அரெஸ்ட் பண்ணுவோம். அதுக்கெல்லாம் இப்போ நேரம் இல்லையா போலீஸ். இப்போ நாம் அவங்க கூட சேர்ந்து போகலை அப்படின்னா நம்ம சேனலை கண்டுக்கவே மாட்டாங்க, நம்ம ஃபேமஸ் ஆகவும் முடியாது. ஏ போலீஸு, நிறைய மேட்ரு போட்டிருக்கேன். ஏய் என்னது மேட்ரு போட்டிருக்கியா? பதிவை சொன்னையா. ஏ உன் பேர் லிஸ்ட்டில் இல்லையே. லிஸ்ட்டில் இல்லைன்னா என்னய்யா, அப்படி ஓரமாக உட்கார வச்சு கூட்டு போயாயா. ஏய் என்ன நீ விளையாடுதியா? ஏயா கைது பண்ணி பாரு கைது பண்ணி பாருன்னு சொல்கிறவங்களுக்கு மத்தியில் நான் வாண்டடாக வந்து கைதாகிறனே, அது உனக்கு பிடிக்கலையா? ஏ சொல்கிறவன் சொல்லிக்கிட்டு தான் இருப்பான். ஏ சிக்கனதை அப்புறம் தானே தெரியும் சீரியஸ்னஸ் என்னன்னு. யோ ஏற்கனவே இந்த ஏரியாவில் எல்லாத்துக்கிட்டையும் நான் யூடியூப்பர் நான் யூடியூப்பர்னு சொல்லி வச்சுருக்கேன்யா. அப்படி இருந்தும் யாரும் அவ்வளோவா என் சேனலை பார்க்குறதே இல்லையா. இப்போ நீ இவங்க கூட சேர்ந்து என்னை கூட்டிகிட்டு போகலன்னு வச்சுக்க, யாருமே சுத்தமாக என் சேனலை பார்க்க மாட்டாங்க, புரியுதா? உன் சேனல் பார்க்கறதுக்காக உன்னை கூப்பிட்டு போக முடியுமா என்ன? சொன்ன கேளியா. நானும் எவ்வளவோ பதிவு போட்டு பார்த்துட்டேன்யா, லைக்ஸும் வரமாட்டேங்குது, சந்தாவும் வரமாட்டேங்குது, அட யூடியூப்ல இருந்து காசும் வரமாட்டேங்குதியா. நீ இப்போ கூட்டு போனாதான்யா நான் ஊருக்குள்ளே ஒரு ஃபேமஸ் யூடியூபர்னு ஃபேமஸ் ஆக முடியும். இப்போ ஒழுங்காக போறியா இல்லையா? ஏ எல்லாம் வண்டியில் இறங்கப்பா. ஏ தள்ளு போலீஸு, நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அரெஸ்ட் பண்ணாமல் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்க. ஏ என்னது நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு ஏறி உக்காந்துக்கிட்ட? பின்ன என்னையா, வாண்டடாக வந்து நானும் யூடியூபர்னு சொல்கிறேன், ஏற்றிட்டு போய் ஃபேமஸ் ஆக்கி விடாமல் விட்டுட்டு போகிறேன்னு சொல்கிறியா? ஆ ஜனங்களே எல்லாரும் பார்த்துக்குங்க, நான் ஒரு யூடியூபர் நான் ஒரு யூடியூபர். ஆமாம், என்ன போலீஸ் பிடிச்சிட்டு போகுது. என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு என்னோட சேனலுக்கு போய் பாருங்க. ஆமாம் போலா ரைட். இங்கே பாரு போலீஸு, இனிமே என் சேனல் அடி வாங்காது, புரியுதா? ஏ இனிமே நீ சேனல் நடத்தினா தானே அடி வாங்குறதுக்கு. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.